நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி, வெள்ளாடு, செம்மறி ஆடு, கெடாயி, பெரிய கெடாய் எல்லாமே, கறிக்குட்டி, கறி ஆடு, கசாப்பு கடைக்கு தனியான கறி ஆடு எல்லாமே வருது. நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்களா நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தை, கோழிச்சந்தையோட வீடியோ வந்து வார வாரம் தொடர்ந்து இடம்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன குட்டி, விலை என்ன விலை, சனியாடு என்ன விலை, குட்டியோட ஆடு என்ன விலை, வளர்ப்பு குட்டி என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2-3 வாரமாக பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிட்டே போகுதுங்க. எல்லா சைடையும் நல்லா மழை பெஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி வந்து அதிகமாக வாங்குறதுக்கு மக்கள் வராங்க. அதனால் பார்த்திங்கன்னா குட்டியோட விலை வந்து ரொம்ப அதிகமாகிருச்சு. 6 ரூபாய்க்கு குட்டிலாம் 5 ரூபா, 6 ரூபாய்க்கு விற்ற குட்டிலாம் இன்றைக்கிலாம் பார்த்தீங்கன்னா 7000 ரூபா சொல்கிறாங்க. 6800, 1000, 6700 விலை இல்லாமல் குட்டியே வாங்க முடியலைங்க. ஏன்னா குட்டி ரொம்ப இதில் இருக்கிற குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7500 வருங்கிற மாதிரி விலை சொல்கிறாரு வியாபாரி. 7500 சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா 6800, 6700, 6200 விலைக்கு ஒவ்வொரு குட்டி வாங்கிட்டு போகிறாங்க. குட்டி பார்த்தீங்கன்னா கெடா குட்டி ஒரு 200 300 அதிகமாக இருக்குது. பிறகு குட்டி கொஞ்சம் கம்மியாகவே இருக்குங்க. 7200, 7300, 7500 வரைக்கும் விலை சொல்கிறாங்க. இதில் இருக்கிற குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா 7300 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காங்க. இதே பேசி முன்ன பின்ன நம்ம வாங்கிக்கலாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா 6800, 6900, 6500 விலைக்கு தான். அதுக்கும் கீழே நம்ம குட்டி வாங்க முடியாது. எல்லாமே அதுக்கும் மேலே தான். ஒரு அளவுக்கு நல்ல வாட்ட சட்டமான குட்டியாக எடுக்கணும்னா அதுக்கும் கீழே இருக்கிறது கொஞ்சம் பொடி குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 5500, 6000 வரைக்கும் பொடி குட்டியே சின்ன குட்டியே விற்கிதுங்க. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டியோட விலை ரொம்ப அதிகமாகிட்டே போகுதுங்க. வார வாரம் பார்த்திங்கன்னா குட்டியோட விலை அதிகமாகிட்டே போகுது. இதெல்லாம் இருக்கிறதுக்கெல்லாம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 6800, 6600, 500 இது மாதிரி விலையில தாங்க முடியுது. அதுக்கும் கீழே குட்டியை வாங்க முடியல. குட்டி வாங்கணும்னு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், வளர்ப்புக்கு நல்ல தரமான வெள்ளாடு வந்திருக்கு. இந்த ரெண்டு பிறவு குட்டிங்க, ஆடு ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டியுமே வந்து பிறவு குட்டிங்க. விலை பார்த்தீங்கன்னா 17,000 விலை சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு 500 1000 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. ரெண்டுமே வந்து பிறவு குட்டி.
இதில் இருக்கிற
ஆடை வெள்ளாடு எல்லாமே வந்து கசாப்புக்கு ஆகிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கசாப்பு கடைக்காரர் இதுக்கு கறிக்கு எது யூஸ் பண்ணுறீங்க வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அந்த பெரிய ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா 9,000 10,000ங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த ஆடு பக்கம் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஆடு எல்லாம் பார்த்தீங்கன்னா 8,500, 7,000 இது மாதிரி விலை சொல்கிறாரு. எது முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் ஆட்டுக்கார் வியாபாரி விலை சொல்லியிருக்காருங்க. இதில் பாருங்கள், செனையாடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது. அந்த வெள்ளாட்டு கடாய் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு.
அந்த பிறகு பார்த்தீங்கன்னா 9,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வளர்ப்புக்காகவும் கறிக்காகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எது வெள்ளாடு கிடாயி வாங்கணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க. நல்லா அது குட்டியாகவே எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பக்ரீத் முடிஞ்சிருச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிடாய் ஓரளவுக்கு எல்லாம் கம்மியாக தான் வந்துச்சு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா சந்தைக்கு அதிகமாக வரலிங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 45,000 விலை சொல்லியிருக்காரு. ரெண்டும் பார்த்திங்கன்னா 45,000 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. அவங்க பார்த்திங்கன்னா 42 வரைக்கும் கேட்டிருக்காங்க. அவர் கட்டுப்படி ஆகாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு இப்போ கிடாய் பார்த்திங்கன்னா 21,000 விலைக்கு கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு வச்சுருக்காருங்க. வியாபாரி பார்த்திங்கன்னா கட்டுப்படி ஆகாதுங்கிற மாதிரி வச்சுருக்காரு. இது மாதிரி எதுவும் பெரிய கிடாயி ஆடு வாங்கணும்னா கூட வந்தால் எடுத்துக்கலாங்க. இதற்குள்ள கிடாய் எல்லாமே பார்த்திங்கன்னா கறிக்கடைக்கு ஆகிற கிடாய்ங்க. வியாபாரி பார்த்திங்கன்னா 11,500 விலை சொல்லியிருக்காரு. அவங்க பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்காரரு அப்படியே 10,000 விலைக்கு பிடிச்சிக்கிறங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா அதில் 11 கிடா குட்டி இருக்குது. அப்படியே ஆவரேஜாக 10,000 விலைக்கு பிடிச்சிக்கிறங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் ஃபைனலாக 11 ரூபானா பிடிச்சிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க வியாபாரி. இது மாதிரி வந்து பால் குட்டி ஓரளவுக்கு புல்லு மேயிற குட்டி எடுக்கணும்னா கூட வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. இதே பார்த்திங்கன்னா குட்டி கெடா குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா 4,500 5,000 விலை சொல்கிறாங்க. பிறகு குட்டி ஒரு 3,000 3,500 விலைக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், ரெண்டுமே நல்லா தரமான கிடாயாக இருக்குங்க. ஒரு கிடாய் பார்த்திங்கன்னா 25 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இவங்களாம் பார்த்திங்கன்னா 19,500 வரைக்கும் கேட்டுருக்குறாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு வச்சுருக்காருங்க. ரெண்டுமே பாருங்கள், நல்ல தரமான கிடாயாக இருக்குது. நல்லா கொம்பெல்லாம் நல்லா பெரிய கொம்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா இந்த வாரம் பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் சந்தைக்கு வளர்ப்பு ஆடு நிறைய ஆடு வந்துருந்துச்சுங்க. குட்டியோட ஆடு, சினையாடு எல்லாமே நிறைய ஆடு வந்துருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆடு வாங்குறதுக்கு மக்கள் நிறையா வந்திருந்தாங்க. கெடா குட்டியோட பார்த்திங்கன்னா ஆடு பார்த்திங்கன்னா 16,000, 16,500, 17,000, 15,000 விலை சொல்லியிருக்காங்க. ஆடு பார்த்திங்கன்னா 2 பல்லு 4 பல்லு ஆடெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக வந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கைப்பழக்க ஆடுங்கிற மாதிரி தான் விலை வியாபாரி சொல்லியிருந்தாங்க. ஆடு எல்லாமே வந்து நல்ல தரமான ஆடாகவே தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து சினையாடுங்க. 14,000, 13,500 இது மாதிரி விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாடு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி செம்மறி ஆடு, சினையாடாக இருந்தாலும் சரிங்க, இல்லை குட்டியோட ஆடு இருந்தாலும் சரி, 2 பல்லு 4 பல்லு ஆடு இது மாதிரி எதாக இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நடக்குது வாரம் வாரம். இதில் இருக்கிற ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 13,000, 14,000 எல்லாமே கொஞ்சம் அந்த ரேட்டில் விற்றுக்கிட்டு இருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா இப்போ இந்த மழை பெஞ்சனால வந்து பார்த்திங்கன்னா ஆடோட விலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூடிக்கிட்டே போகுதுங்க. ரொம்ப வந்து ஒரு ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா 2,000 3,000 வரைக்கும் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இதே வளர்ப்புக்கு வேணுங்கிறவங்க வந்து நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மேய்ச்சலில் வளர்த்துன ஆடுங்கள்லாம் பண்ணை ஆடு இல்லைங்கிற மாதிரி தான் சொன்னார். நம்ம மேய்ச்சலில் ஏதோ கைப்பழக்க ஆடு தான்ங்கிற மாதிரி தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஏதோ ஆடு வாங்கணும் இல்லை குட்டி வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லா தரமான ஆடெல்லாம் கூட எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு காலையில் நேரமாக ஒரு 6-7 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு ஆடு எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. காலையில் நேரமாக வந்தோம்னா வளர்ப்பு ஆடு வாங்குறதுக்கு குட்டி வாங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் நேரமாக வந்தால் எடுத்துக்கலாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ வந்து வளர்ப்பு குட்டியும் வளர்ப்பு ஆடு செம்மறி ஆடு குட்டியோட இல்லைன்னா சினையாடு வாங்குறதா வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக வந்துகிட்ருக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்குங்க.